Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 18/2/2024 மதியம் 12 மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டால் உங்கள் நம்ம பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. நம்ம வந்து கால்நடை தீவனங்கள் வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்குறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வர தீவனங்க, ட்ரை ஃபீடுங்க. இரண்டுமே 45 கிலோ எடையில் கிடைக்குதுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து 100 to 150 kilometre சுற்றளவில் ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ 550க்கும், வர தீவனம் 45 கிலோ 1100க்கும் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவில் கீழே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. இன்றைய விற்பனை பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்கிறது மூன்றாம் ஈத்து வெள்ளாரக்கொம்பு மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ஆனால் இன்னும் வந்து சினை உறுதி செய்யப்படவில்லைங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். நல்ல கொம்பு தலைங்க. இருந்த இடத்துல வந்து மூக்குத்தாமையே வச்சுருந்ததுனால நம்மளும் வந்து அதே மாதிரி முகரையில் போட்டிருக்கிறோம். வாங்குறவங்களுக்கு மூக்குத்தி கொம்பு கட்டி கட்டி கொடுக்கணுன்னாலும் நம்ம அந்த மாதிரி கொடுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து இப்படியே எடுத்துக்கிறனால எடுத்துக்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கர்ப்பப்பை தெளிவாக இருக்குது. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இயற்கை விவசாயம் பண்ணணும், இல்லை ஒரு கிடாரி கன்று வாங்குகிற விலையில் ஒரு மாடு வேணும் அப்படின்லாம் எதிர்பார்க்குறவங்களுக்கு தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. சந்தை மதிப்பில் என்ன விலையோ அதே விலையில தான் நம்ம வந்து போட்டிருக்கிறோங்க. ஈத்து மாடு கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும், 4 காம்பில் பால் வரும், கர்ப்பப்பை தெளிவாக இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை 25,000 ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தர்றோங்க. ஒரு காங்கேயம் கிடாரி கன்று மேய்க்கணும்னு வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு ஈத்து மாடாக மேய்க்கலாம்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாம் ஈத்து மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. பாலோட அளவீடு நேரம் ஒரு 3 லிட்டர் பால் கிட்ட வரும். 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்குங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 6 to 7 மாதம் கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்கு 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். மாடு நல்ல உருட்டான மாடுங்க. நல்ல மடிகால் சுத்தம், நல்ல தோகை மடிங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இந்த மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 37,000 ரூபாய்ங்க. செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். மாடு நல்ல வெயிட்டு கணத்தில் ரெட்டநாடி மாடுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 37,000 ரூபாய். 6 to 7 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க. நல்ல தோகை மடி இருக்குதுங்க. தவிடு தண்ணி அருமையாக குடிச்சிக்குதுங்க. அதனால் புது இடம் புது சூழல் அப்படிங்கிறது எதுவும் இல்லை. மாடு நல்ல தரத்தில் தெளிவான மாடு. சந்தை மதிப்பாக சினையே இல்லாத மாடு என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில தான் நம்மளும் பதிவாக சொல்லியிருக்கிறோம். விற்பனை விலை 37,000 ரூபாய்ங்க. இதை போன்ற விற்பனைகளை நீங்களும் வந்து மேற்கொள்ளலாமுங்க. உங்கள் வீட்டிலிருந்து தெளிவான புகைப்படம், தெளிவான வீடியோக்கள், நாட்டு மாடு கன்றுகள் மாடுகள் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா தெளிவாக எடுத்து ஃபேஸ்புக் குரூப் இருக்குதுங்க. sivagiri cattle farm அப்படிங்கிறது நம்மளுடைய குரூப்புங்க. அதில் 21,000 நண்பர்களும் 71,000 ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. நீங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடனே மற்றவர்களுக்கு போய் சேர்றதுக்கு அந்த குழுவை பயன்படுத்தி நீங்கள் விற்பனை பதிவுகளை மேற்கொள்ளலாம். நாள்தோறும் அதில் வந்து ஒரு 20லேருந்து ஒரு 40 வரைக்கும் விற்பனை பதிவுகளை பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து வியாபாரிகள், விவசாயிகள் போட்டுட்டு வர்றாங்க. அதில் வியாபாரமும் செஞ்சுட்டு வர்றாங்க. நம்ம மாடை நேரடியாக விற்பனை செய்கிறதுக்கு இந்த தளத்தை பயன்படுத்தி நீங்கள் விற்பனையை மேற்கொள்ளலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. நான்காவது ஈத்து செவலை மாடுங்க. கன்று ஈனுவதற்கு இன்னும் வந்து ஒரு 20 நாள் கால அவகாசம் இருக்குதுங்க. நல்ல கறவைத்திறன் வருங்க. நேரம் 2 லிட்டர் டு 2.5 லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு இருக்குங்க. அந்தளவுக்கு தோகை மடியும் பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல மடிங்க. நல்ல மடி சுருக்கமும் இருக்குதுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. அணைச்சாலும் பாலுக்கு நிற்கும். நல்ல மடிகால் சுத்தத்தில் நல்ல கறவைத்திறன் இருக்கிற மாதிரி நான்காவது ஈத்து செவலை மாடு வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். காங்கைங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. நல்ல தெளிவான நான்காவது ஈத்து மயிலை மாடு தேவைப்படும் நண்பர்கள், நான்காவது ஈத்து செவலை மாடு தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 43,000 ரூபாய்ங்க. ஈத்து நாலாவது ஈத்துங்க. இன்னும் 20 நாள் ஆகும் கன்று போட. 2.25 ரெண்டும் கறக்கிற அளவுக்கு நல்ல தோகமடி இருக்குதுங்க. நல்ல குணத்தில் இருக்குதுங்க. விற்பனை விலை 43,000 ரூபாய்ங்க. மாடு நீங்கள் பால் கறந்துட்டு விற்பனை செஞ்சிங்கனாலும் கண்டிப்பாக வந்து நஷ்டம் ஏற்படாது. ஏன்னா மாடு நல்ல உடசல். காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ ஒரு 12,000 ரூபாயிலிருந்து ஒரு 5,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யலாமுங்க. மாடு சினையே இல்லைன்னாலும் 25,000 ரூபாயிலிருந்து ஒரு 30,000 ரூபாய் வரைக்கும் விற்பனை பண்ணலாமுங்க. அதனால் இந்த மாதிரியான விலைகளில் வாங்கும் பொழுது திருப்பி விற்றிங்கனாலும் கண்டிப்பாக நஷ்டம் வராது. மதிப்பு கூட்டல் அப்படிங்கிறது மீண்டும் வந்து மாட்டை ஒரு 3 மாதம் செனை பண்ணி காலக்கண்ணு கிடாரி கண்ணோ எதுவாக இருந்தாலும் குடல் புழு நீக்கம் சரியான கால அளவுகளில் பண்ணி, அதே மாதிரி கன்றுகள் வந்து ஒரு 25 நாள் டு 30 நாள் ஆனால் தவிடு வச்சு பழக்கி கன்றினுடைய உடல் வளர்ச்சியை நம்ம கண்காணிச்சிக்கிட்டே வரணுங்க. அப்போ தான் கண்ணை வந்து நல்ல விலைக்கு விற்பனை செய்ய முடியுங்க. பால் ஊற்றும் போது 20,000 ரூபாயிலிருந்து 25,000 ரூபாய்க்கு கூட விற்பனை செய்யலாம். அது நம்ம வந்து கண்ணை எந்த அளவுக்கு பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அதில் லாபத்தை கொடுக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து குறா மாடுங்க.
கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. இன்னும் வந்து ஒரு 15 to 20 நாள் ஆகுங்க கன்று போடுறதுக்கு. பாலோட அளவீடு காலையில் 2, சாயங்காலம் 1.5, ஒரு 3.5 லிட்டர் பால் கறக்குங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. காது உள்மடல் வெள்ளை, கொம்பு வெள்ளை, மூக்கு மேல்தோர வெள்ளைங்க, 4 காலு வெள்ளைங்க, வால் வெள்ளை. குறாங்கிறது வந்து அந்த நிறத்தை குறிப்பிடக்கூடியதுங்க. அதனால் மாடு நல்ல அழகு லட்சணமாக இருக்கும். நேரம் காலையில் ஒரு 2, சாயங்காலம் 1.5 லிட்டர் வரும். கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். கால் அணைச்சி கறக்கிறதுக்கு ஏற்ற தெளிவான மாடு. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம பண்ணைக்கு நேரில் வர்றவங்க காலை 6 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் வெளிச்சத்தில் வந்து மாடு பிடிச்சிருந்துன்னா அட்வான்ஸ் பண்ணிட்டு போகலாம். உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பல் போடாத மயிலை கிடாரிங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியாச்சுங்க. பண்ணி ஒரு 10 நாளுக்குள்ளே தான் இருக்கும். நல்ல தரமான கிடாரி, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பல்லு போடலை, மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியாச்சு. நல்ல கொம்பு தலையில் இருக்குதுங்க. மூக்கு குத்தியும் கொடுக்கலாமுங்க. நல்ல குணவனம், நல்ல நெட்டு நீளம், நல்ல அமைப்பில் இருக்குதுங்க. காங்கேயத்தில் வெள்ளார கொம்பு கிடாரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. வயசு 23 மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குது. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியாச்சு. கன்று போட்டால் காங்கேயம் கன்று போடுறதுக்கு, 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பால் வர்றதுக்கு கண்டிப்பாக தலையத்துக்கு உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. நல்ல கொம்பு தலை, நல்ல மடிகால் சுத்தம், வால் நல்ல சன்ன வாலுங்க. தெளிவான ஒரு கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காரி கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு 8 மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, தவிடு தண்ணி நல்லா எடுத்துக்குதுங்க. விற்பனை விலை 12,000 ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் காங்கேயம் காரி கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க சுழி சுத்தமாக இருக்கணும், கழிப்பு சுழி குறைப்பழுது இருக்கக்கூடாது, விலையும் நமக்கு ஏற்ற விலையில் வரணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 12,000 ரூபாய்ங்க. நல்ல தரமான காங்கேயம் கன்றுகள் வந்து அதிகப்படியாக விற்பனை கொண்டு வர முடியறது இல்லைங்க. எப்பாவது தான் 1, 2 நம்ம விற்பனைக்காக கொண்டு வர முடியுது. அதே மாதிரி விலை குறைவாகவும் நிறைய எதிர்பார்க்குறாங்க, நல்ல தரத்துலையும் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அந்த மாதிரியான பதிவுகள் எல்லா நாளும் நம்ம கொண்டு வர முடியறதில்லை. அதனால் காங்கேயம் மாடுகளை பொறுத்த வரைக்கும் எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டே வருதுங்க. இன்றைக்கி இந்த மாதிரியான கிடாரி கன்றுகளை தேர்வு செஞ்சு நம்ம வளர்க்கலைன்னா இன்னும் ஒரு 2 வருடம் 3 வருடம் கழித்து நம்ம வந்து குழந்தைகளுக்கு காங்கேய மாட்டுப்பால் வேணும்னு காங்கேய மாடுகள் தேடும் பொழுது அந்த அன்றைக்கி நல்ல மாடுகள் கிடைக்காதுங்க. இருக்கிற மாடுகளை வாங்கக்கூடிய சூழல் தான் இன்றைக்கே இருக்குதுங்க. அதனால் கிடாரி கன்றுகள் உங்களுக்கான விலையில் கிடைக்கும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு செஞ்சுக்கலாம். நல்ல தரமான கன்று, வயசு 8 மாதம் ஆகுது. விற்பனை விலை 12,000. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க, மறை இல்லை. காரிக்கன்று வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நிறைய பேர் வந்து காலதாமதமாக பார்க்குறதுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஒவ்வொரு முறையும் உள்ளே போய் பார்க்குறதுனால தான் அவங்களுக்கு வந்து வீடியோ காலதாமதமாக இருக்குது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் நம்ம பதிவு போட்ட உடனே உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. மதியம் பதிவு பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா 12 to 2:30ங்க. இப்போது கடந்த ஒரு மாத காலமாகவே நம்ம மதியம் பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மணிக்கு மேலே 2:30 வரை அந்த மாதிரி தான் பதிவு போடுறோம். அதனால் மறக்காமல் ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள். பதிவில் வந்து ஒவ்வொரு மாடோ கண்ணோ அதுக்கு 2 நிமிடத்தில் தான் நம்ம வந்து விளக்கம் சொல்லியிருக்கிறோம். அந்த 2 நிமிட வீடியோவையும் ஆடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அதை பற்றின முழுமையான புரிதல் உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது நல்ல பெருங்கூட்டான காங்கேயம் மயிலை மாடுங்க. ஈனக்கூடியது 3வது ஈத்துங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க.
நல்ல குணம்ங்க. மயிலக்காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. செனையும் உத்தரவாதம் செனை வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம் செனை உத்தரவாதம் பண்ணியிருக்குது. மாடு வண்டி ஏறுதாட்டம் நல்ல பெரும் மாடுங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்கு 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். செனையே இல்லைனாலும் மாடு அந்தளவுக்கு விற்பனை ஆகுங்க. சந்தை மதிப்பாக இந்த மாடு வந்து ஒரு 37 ரூபாயிலிருந்து 39,000 ரூபாய்க்கு செனை இல்லாத மாடு விற்குங்க. 6 மாத செனைங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 42,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.